இந்த பிளட் anemia யாருக்கு வருது அப்படின்னா, நீங்கள் சொன்னது போல் உணவு சார்ந்த விஷயங்கள், வாழ்வியல் முறை எல்லாமே ஒரு பக்கம் இருந்துட்டாலும் இது வந்து மரபு ரீதியான சிக்கலாகவும் நம்ம பார்க்கப்படுகிறது. ஏன்னா நான் எல்லாமே சரியாக இருக்கேன் அப்படி இருந்து எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா வேறு வழியே இல்லை, நம்ம மரபை தான் கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே, இது வந்துருச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இரும்பு சத்து குறைபாடு வந்துருச்சு அப்படின்னாலே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி தலைவலி, ஒற்றை தலைவலி வந்துடுது, மைக்ரைன்ஸ் கூட அப்படியே இந்த இடம்லாம் வலிக்கும். ஒரு சிலருக்கு ஒன் சைடு மட்டும் வலிக்கும், ஒரு சிலருக்கு ரெண்டு சைடு வலிக்கும், அப்படியே டயர்டாகவே இருப்பாங்க. வேலை தலைக்கு மேலே இருக்கும், ஆனால் அவங்களால வேலை செய்ய முடியாது. அப்படியே தூங்கணும்னு தோணும், ஆனால் தூக்கம் வராது, அப்படியே படுத்தே இருப்பாங்க, ஒரு வேலையும் ஆகாது. அந்த வேலையே ஆகலைங்கிற நினச்சி நினச்சி இன்னும் அவங்க டிப்ரெஷனுக்கு ஆவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகுறது, அல்லது ப்ளீடிங் ஓவர் ஆகுறது, அல்லது ஒரு மாதிரி இந்த சொல்கிறாங்க இல்லைங்களா, பத்து பாயிண்ட் இருக்கணும், பன்னெண்டு பாயிண்ட் இருக்கணும், யூனிட் இருக்கணும் பிளட்டு, அப்படின்னா எட்டு ஏழுக்கெல்லாம் குறைஞ்சி வருது. இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இம்மிடியட்டாக டெவலப் பண்ணணும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் மாதுளை மணப்பாகு இருக்கும். மாதுளை மணப்பாகு அவ்வளோ நல்லது. காலையில் மதியம் மூணு வேளையுமே வந்து அவங்க மாதுளை மணப்பாகு ஒவ்வொரு மூடி குடிச்சிட்டு வந்துட்டாலே கம்பல்சரியாக அவங்க ரத்த விருத்தி ஆகிறத எங்கள் அனுபவத்தில் நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப சிம்பிளானது. அப்புறம் வந்து இந்த கரிசலாங்கண்ணி, கரிசாலையில் வந்து உப்பு தயார் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து உப்பு கட்டி எடுக்கிறோம், கரிசலாங்கண்ணி சாறுலேருந்து உப்பு கட்டி நாங்கள் எடுப்போம். அந்த கரிசாலை உப்பு வந்து ரெகுலராக அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து ரத்த விருத்தி ஆகிறத நாங்கள் அனுபவத்தில் எடுக்கிறோம்.